உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் பொன்னேரி விதைகள் முருகானந்தம் பேசுகிறேங்க. வருகிற 16-17 தேதியில் வந்து ஆற்காட்டில் தொண்டை மண்டலத்தில் வந்து நம்ம KMP அண்ணன் தோட்டத்தில் வந்துட்டு பாரம்பரிய அரிசி கலை நிகழ்ச்சிகளும் நடக்க இருக்கிறது. அங்கே வந்து நிறைய வகையான காய்கறிகளும் நம்ம பாரம்பரிய நம்மளுடைய மாட்டுகளும் எல்லாமே கலை நிகழ்ச்சிகளும் அவங்க காட்சிப்படுத்துகிறாங்க. விதைகள், காய்கறிகள், நம்மளுடைய பாரம்பரியம் உண்டான எல்லா பொருட்களும் அங்கே வந்து எண்ணெயிலேருந்து பருப்புலேருந்துட்டு நம்ம பாரம்பரியமாக நம்ம என்ன பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழணுங்கிறதுக்கு உண்டான எல்லா பொருட்களும் அங்கே விற்பனைக்கு வைக்கிறாங்க. நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறணும். அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி நிறைய விதைகளும் காட்சிப்படுத்துகிறாங்க. நானும் அங்கே வந்து கடை போட்டு ஒரு 70 வகையான பாரம்பரிய காய்கறி விதைகள் அங்கே வச்சுருக்கேன். கீரைகளும் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். வணக்கம்.